மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ப்ரோமோ வந்திருக்கு. வீரா கழுத்தில் மாறன் வந்து தாலி கட்டிட்டாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கண்மணிலேருந்து எல்லாரும் கடைக்கு வந்து வராங்க. இவங்க மட்டும் ஆடில் நடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு டேரக்டர் வந்து பேசுகிறாங்க. நம்ம வீரா கிட்ட என்னாலலாம் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, சார் இவங்களை எப்படி இருந்தாலும் வந்து சம்மதம் வந்து சொல்ல வைங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆடோட இன்னொரு பர்சன் யார் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கேட்குறாங்க. அது வெளி ஆர்டிஸ்ட் தான் நடிக்கிறாங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க சூப்பராக நடிச்சிருவாங்க, உங்கள் தங்கச்சியை மட்டும் நடிக்க சொன்னால் வசதியாக இருக்குங்கிற மாதிரி டேரக்டர் சொன்னோன்னே, வீரா நம்ம கிடைக்காதானே செய்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. திடீர்னு வந்து அந்த டேரக்டருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த ஆர்டிஸ்ட் வந்து வரலைங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த இடத்துக்கு யார் இருந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் நடிக்கிறீங்களா தம்பிங்கிற மாதிரி ராகவன்கிட்ட கேட்கும்போது, அதெல்லாம் வேணாங்க, நான் நடித்தா பொருத்தமாலாம் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன், அப்போனா உங்கள் தம்பிக்கிட்ட கேட்டு பெர்மிஷன் வாங்கி தரீங்களா, அவர் நடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் ரொம்ப எஃபெக்டிவாகவும் ரீச் ஆகணும்னா இது மாதிரி புதுமுகத்தை வச்சு எடுத்தால் தான் சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே வந்து தயங்கி தயங்கி கேட்குறாங்க மாறன் கிட்ட, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்டோன்னே, இல்லைடா ஹஸ்பண்ட் ரோலில் வந்து ஆர்டிஸ்ட் வந்து கிடைக்கலையா, நீ நடிக்கிறியா வீராக்காக, நீ நடித்தா நல்லாயிருக்கும், இதே எதுக்குடா தயங்கி தயங்கி கேட்குற, மாசா கெத்தாக கேட்க வேண்டியதானே, நான் ரெடி அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த செகண்டே ரெடியாகி வந்துடுறாங்க. வாவ், இவ்வளோ டெடிக்கேஷனான ஆர்டிஸ்ட்டை நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் அவங்க அண்ணன் வந்து சம்மதம் வந்து கேட்டாங்க, ஒன் ஹவர் கழிச்சு தான் நீங்கள் ரெடியாகி வருவீங்கன்னு நினச்சா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க. ஆமாம், சில பேர் மனசு மாறிட்டா என்ன பண்ணுறது, அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணிக்கு வந்து வயித்தெரிச்சல் தாங்கலை. என்னடா அது, உனக்கு இந்த மாதிரி சந்தோஷம் கூட கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது சொல்லி தடுக்கலாம்னு சொல்லி கண்மணி வந்து செயல்படும்போது, சும்மா நேருமா எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கண்மணியை வந்து கடுப்பேற்றிடுறாங்க. சார் அவங்க தான் சார் கடையோட ஓனர் அப்படிங்களாமா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குமா, ஆனால் இப்போ இந்த சூழ்நிலையை இந்த இவங்க ரெண்டு பேர் வச்சு தான் பயன்படுத்திக்கணும், நீங்கள் மாட்டு தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல தள்ளி நின்று நீ தான் கான்செப்ட்டுங்கிற மாதிரி பேப்பர் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அப்பான்னு பார்த்து நம்ம மாறனுக்கு வந்து யோசனை வந்து தோணுது. சார் மனைவிங்கிறீங்க, ஆனால் தாலி கழுத்தில் இல்லை, அதை நோட் பண்ணீங்களா அப்படின்னு சொன்னோன்னே காதல் வந்து புகை வருது அந்த இடத்துல. நம்ம கண்மணி காதலை என்னது உண்மையிலேயே தாலி கட்டிடுவானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே, சரிம்மா நீயும் வந்து கேரக்டராக வந்து மாறிட்டீங்க, ரொம்ப சூப்பராக ஐடியா கொடுக்குறீங்க, ஏன்ப்பா அந்த தாலியை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து வாங்கிடுறாங்க. ஆக்சுவலி நான் தானே உங்களோட ஹஸ்பண்டு, கதை பிரகாரம் அப்போனா நான் தானே கட்டி ஆகணும். உடனே வந்து வீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏமா கதை பிரகாரம் அவர் தாம்மா கட்டி ஆகணும், சும்மா இருமா அப்படின்னு சொல்லும்போது தாலி வந்து டக்கு டக்குன்னு கட்டி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. இதுவே கல்யாணங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ரெண்டு மூணு பேர் வந்து ஃபோட்டோ வேறு எடுத்துக்கிறாங்க, ஐயோ இதுவே ஆதாரமாக கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க கண்மணி. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வீராவும் ஒரு பக்கம் நம்ம மாறணும். உன்னை நான் கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேம்மா, அதுவும் புடவை கடைக்கு. ஏங்க நம்மள்ட்டே பணம் காசுலாம் பெருசாக இல்லை, இது மாதிரி புடவை கடைக்கெல்லாம் வந்து எடுத்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு காசு இருக்கா? ஏம்மா அதெல்லாம் யோசிக்காமையா நான் வந்திருப்பேன், தயவு செஞ்சு உள்ளே வாமாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீராவை கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போகிறப்ப இந்த புடவை உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சூப்பரான புடவை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. எல்லாம் வந்து மூணாயிரம் ரெண்டாயிரம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே புடவை எனக்கு சூப்பராக தான் நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்க. ஆனால் இந்த புடவையெல்லாம் வாங்குற அளவுக்கு நம்மள்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இல்லைங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வீரா அப்படின்னு சொல்லி ஷோல்டரில் கை வச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல மாறன் இந்த சந்தர்ப்பத்தை நான் மிஸ் பண்ணுவேனா என்ன அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கண்மணி வந்து பார்த்துக்கிட்டு வயித்தெரிச்சல் தாங்கலை. பார்த்தியா எவ்வளோ இயல்பாக சூப்பராக வந்து நடித்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான் மாறன் தான் இனிமேட்டு என்றைக்குமே நம்ம கடையோட விளம்பரத்துக்கு அவன் தான் வந்து பண்ணி ஆகணுங்கிற மாதிரி ராகவன் வந்து சொல்கிறாங்க. வீராவும் சூப்பராக இயல்பாக நடிக்கிறாள்ல, ஏன் நடிக்க மாட்டாங்க, ரெண்டு பேரும் முன்னாடியிலேருந்து லவ் பண்ணாங்களே, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டாங்களே, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லா கடையில் எடுத்தாலும் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம காவேரி கடையில் எடுத்திங்கன்னா ரேட்டு ரொம்ப மலிவாக இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆடி தள்ளுபடிங்கிற மாதிரி சூப்பராக அந்த ஆடை வந்து முடிக்கிறாங்க. ஆடை முடித்தோன்னே எல்லோரும் வந்து சூப்பராக வந்து கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறனுக்கும் வீராக்கும், சார் என்ன சார் இப்படி பிச்சு உதறிட்டீங்களே, உங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி புகழ்.